ஒரு வண்ணமயமான காட்டுப் பகுதியில் ஒரு சுட்டி பெண் தன் பாட்டி வீட்டில் வளர்ந்தாள். அவள் ஒரு நாள் காட்டின் அழகை சுற்றி பார்க்க திட்டம் போட்டு சென்று கொண்டிருந்தாள்.
அப்போது ஏதோ ஒரு உணர்வு அவளை வருடியது. இந்த காட்டில் ஏதோ ஒரு உலகம் இருப்பதைப் போல உணர்ந்தாள். அடர்ந்த காட்டுப் பகுதிக்கு நடக்கத் தொடங்கினாள். தொடர்ந்து சென்று கொண்டிருக்கையில் ஒரு நரியை கண்டாள். நரியிடம் காட்டை பற்றி கேட்டாள். நரி உள்ளே சென்று பார், பல அதிசயங்கள் காத்திருக்கின்றன என்று சொன்னது. மீண்டும் காடு, மலை, ஆறு வழியாக சென்று கொண்டிருக்கையில் ஜெல்லி மீன்களை அதிசயமாக கண்டாள். திடீரென்று ஒரு ஜெல்லி பறவை குறுகாட்டியது. எங்கே செல்கிறாய் என்று கேட்டது. சுட்டி பெண் சொன்னாள், காட்டில் உள்ள அதிசயத்தை காண செல்கிறேன் என்று. ஜெல்லி பறவை சொன்னது, உள்ளே ஒரு விருட்ச மரம் உள்ளது, அதன் அருகே செல், விசித்திரம் நடக்கும் என்று சொல்லி பறந்தது. சுட்டி பெண் அந்த மரத்தின் அருகே சென்று பார்த்தாள். மிகுந்த ஒளி வீசியது. வியந்து பார்த்தாள். சற்று தூரத்தில் ஒரு சப்தம் கேட்டது. அருகில் இலைகளுக்குள் மறைந்து பார்த்தாள். ஒரு ஆச்சரியம் நடந்தது. வேற்று உலகவாசி ஒருவன் நடந்து வந்தான். பயத்துடன் சற்று அருகில் சென்று பார்த்தாள். அதே உருவம் சுட்டி பெண்ணை கண்டுவிட்டது. யார் நீ, ஏன் இங்கு வந்தாய் என்று கேட்டது. பெண்ணோ நடந்தவற்றை கூறினாள். ஓ, அப்படியா, சரி வா, உனக்கு நான் வேறு ஒரு உலகை காட்டுகிறேன் என்று சொன்னது. என் கைகளை தொடு, உனக்கு அனைத்து சக்திகளும் கிடைக்கும், பிறகு என்னோடு நீ அந்த உலகுக்கு வரலாம் என்றது.
சுட்டி பெண் பரந்த இதமான மனதோடு வேறு உலகை காண தயாரானாள். வேற்று மனிதனின் விரல்களை தொட்டவுடன் மெய் மறந்தாள். விருட்ச மரம் அவளை அன்போடு வரவேற்றது. கதிரொளி போல கதவு திறந்தது. புன்னகையோடு உள்ளே சென்றாள். ஆஹா, ஒரு வண்ணமயமான உலகை கண்டாள். பரந்த ஒரு மலர் தோட்டத்தை உணர்ந்தாள். அங்கு உள்ள வேற்று மனிதர்கள் அன்புடன் வரவேற்று அழைத்து சென்றனர். பிரகாசிக்கும் வண்ண மலரைக் கண்டு அதிசயித்துப் போனாள். அழகான மலைகளைக் கண்டாள். ஒரு தேவதை வந்து வாழ்த்தினாள். அனைவரின் அன்பையும் பெற்றாள்.
ஒரு பாலைவன கீரியை கண்டாள். அது நட்பு பாராட்டியது. நேரம் சென்றதால் வீட்டுக்கு செல்ல உதவியை கேட்டாள். மீண்டும் கையை தொட்டது போல் தொட்டு வெளியேறினாள். அனைவரும் அன்பாக உபசரித்து வழி அனுப்பி வைத்தனர். வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு கனவு வந்தது. மீண்டும் அந்த மாயாஜால உலகுக்கு போக வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். அங்குள்ள நண்பர்களும் தேவதைகளும் அழைப்பதைப் போல உணர்ந்தாள். ஆச்சரியத்துடன் மீண்டும் அந்த உலகை காண கனவு கண்டாள். அந்த அழைப்புக்காக காத்திருந்தாள். நிச்சயமாக நம்பினால் ஒரு நாள் என் ஆசை நிறைவேறும் என்று தன பாட்டியுடன் தோட்டத்தில் காத்திருந்தாள். மனதில் அனைவருக்கும் நன்றி கூறினாள்.